ஓ
ஏய் அம்மா இங்க பாருமா. அம்மா இது என்னதுமா இப்படி இருக்குது?
ஐயா, அதை எடு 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 எடு, அடிக்கலாம்.
சீமா இருந்ததுமா.
ஏ இல்ல, அது பொண்ணு, அது பொண்ணு, அது பொண்ணு.
அம்மா அடி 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 அடி. ஓ
ஏ கொத்து.
ஐயோ, என்னமோ ஆகி போச்சு அதுல.
ஐயோ,
கரண்ட்டு போச்சு, கரண்ட்டு போச்சு.
ஏ இப்ப லைட் போட்டு பாருங்க. ஃபேன் போடு.
அது ஆகல, ஃபேனுடா.
அடே இவன் ஒரு பைத்தியக்காரன். ஏய்
ஐயோ, நல்ல வேலை.
அம்மா ஏமா அம்மா அது வந்தா ஏமா நம்ம அடிக்கிறோம்?
ஏன் சொல்லு, ஏன் சொல்லு.
அது வந்து எங்கேயா நம்மளை கடிச்சு வச்சிருச்சுன்னா என்ன பண்றது?
அம்மா ஐயா அம்மா பாருங்க.
ஏன்டா அவளை தள்ளி விட்ட?
Hi hi ஐ
hi, hello.
ஐயோ
ஐயோ, ம், அவ அவங்க அக்கா கூட நிக்கிறா.
அம்மாவோட வந்து பெஸ்ட் ஃப்ரெண்ட் வந்து இந்த நாய் தான்.
ம் ம்
அவளுக்கு நாய்னா ரொம்ப உயிர், என்ன மாதிரியே.
அம்மா, இதெல்லாம் எடுக்கலாமா?
எதுடா?
எதுடா?
டெல்லியில போயிட்டு வந்ததுமா, அதெல்லாம் எடுக்கவே இல்லம்மா.
அம்மா, நான் போய் எடுத்துட்டு வரேன், நான் போய்.
ஆமாமா, அதுல நம்ம நிறைய வாங்கணும்ல.
ஏன் எடுத்துட்டு வா, போ போ. நிறைய வாங்கணும், அதெல்லாம் என்னென்னு பார்க்கலாம்.
ஆமாமா, அங்க கண்ணெல்லாம் எப்படி இருந்துச்சு?
அம்மு ஏதோ நம்ம பேசுறத கேட்டே இருக்கிறா.
ஓ, வாங்கிட்டு வந்ததை பார்க்கறதுக்கே கஷ்டமா இருக்குது. டெல்லியில இருந்து வந்து ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. அதனால சரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெஸ்ட் எடுத்துட்டோம். இப்போதான் வந்து வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாமே ஓப்பன் பண்ணி பார்க்க போறோம்.
ஆ,
டெல்லியில இருந்து ஸ்பெஷலா நாங்க வந்து ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருந்தோம்.
ம்
அந்த டே
டெல்லியில இருந்து இல்ல, இது ஆக்ரால இருந்து.
அது ஆக்ரா பீடாதாம்மா.
ஏய்
ம் இவன் ஒருத்தன். இதுல வந்து ஸ்பெஷல் ஸ்வீட் இது என்னன்னா ஒயிட் கலரு, இதே மாதிரி எல்லோ கலர் இருந்துச்சு.
வீடு.
ஸ்வீட் வந்து செமையா இருந்தது. என்னன்னா நம்ம போகும்போதே நம்ம பக்கத்துல ஒருத்தங்க இருந்தாங்களே, அவங்க வந்து ஸ்வீட்டு வாங்கி கொடுத்தாங்க. கொடுத்து இதோட டேஸ்ட்டு சூப்பரா இருக்கும், நீங்க சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
நல்லா இருக்கும், அப்புறம் வந்து நீங்க திரும்பி வரும்போது வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நாங்க சாப்பிடும்போது ஒரு மாதிரியா அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் செம டேஸ்டா இருந்துச்சு.
ஆமா, நல்லா இருந்துச்சு.
அதுக்கப்புறம் தான் நாங்க
பார்க்கும்போது ஒரு மாதிரியா இருந்துச்சு, ஆனா சாப்பிட டேஸ்ட் தான் செமையா இருந்துச்சு.
அதுக்கப்புறம் தான் நாங்கள் வரும்போது வாங்கிட்டு வந்தோம், ஸ்வீட் வாங்கிட்டு வந்தோம்.
வெயிட் பண்ணு.
அதுக்கப்புறம் வந்து என்ன வாங்கினோன்னா பொம்மை. இது வந்து லோட்டஸ் டெம்பிள்ல வந்து வாங்கினது.
பொம்மை.
எதுக்கு அப்படின்னா அம்மு வந்து அழுதுட்டே இருக்கா, சரி இதை கையில கொடுத்து நம்ம வந்து
லோட்டஸ் டெம்பிளா?
சமாதானப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு வந்தோம். இறங்குடா
ம் ஓகே,
அப்புறம் இது.
என்னது அது?
இரு.
இரு இரு, முதல்ல இந்த பொம்மையை நம்ம பார்க்கலாம்.
அதுக்கப்புறமா வந்து
அம்மு இவங்க பாருங்க, இந்த பொம்மைக்கு கண்ணு இருக்குது, மூக்கு இருக்குது, வாய் இருக்குது.
ஆனா இந்த பொம்மை வந்து ஒரு குவாலிட்டியே இல்லை. ரெண்டு நூறுரூவா அப்படின்னு சொல்லி வாங்கியிருந்தோம்.
இதோ. ஆமா, இங்க பாருங்க, இதை எடுத்தாலே வருது, முடியெல்லாம் வருது.
அது வந்து அந்த பஞ்சு வந்து எடுத்தாலே வந்துருது. இது வந்து நம்ம அந்த டெல்லி ஹாட்ல வாங்கினோம்ல, அதுல ஹேட், டெல்லி ஹேட், டெல்லி ஹேட்ல வாங்கினேன் அம்முக்கு.
இதோ. ஆ, டெல்லி சாட்ல.
எல்லாமே அம்முக்கா இருக்குது.
ம் ம் சரி, அது ஏதாவது பிச்சிராத, அதை நீ நடந்துட்டு அதை இழுத்துட்டே நடக்கணும் அப்படின்றதுக்கு வேண்டிதான் வாங்கினது.
இரு இரு அம்மு. அது வந்து ஒரு நிமிஷம் இங்க பாருங்க. அது வந்து எப்படின்னா வந்து
இது வந்து மக்கள் வந்து கையில செஞ்சிருப்பாங்க.
ம் ஏ வை, நம்ம இது பண்ணலாம்.
கைக்கு கையில வச்சு செஞ்சிருப்பாங்க. அதான் வந்து இந்த மாதிரிலாம் டம் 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 டம். ஏய் ஈரா, அவளுக்கு கூட அவ என்ன பண்றான்னு பார்க்கலாம்.
இது வந்து டக்கு.
ஏய் ஈரா, அவ என்ன பண்ணலான்னு விடு.
சரி ஓகே.
ஏய் அவகிட்ட கூட அவ என்ன பண்றான்னு
அம்மா இதை இழுத்துட்டு வா.
எடுத்துட்டு வா.
இழுத்துட்டு வர சொன்னா தூக்கிட்டு வரா.
தூக்குறேன். இழுக்கிறதுக்கு பார்க்கறேன்.
திருப்பி திருப்பி சரி அவ வச்சிருக்கட்டும், நம்ம வேற ஏதாவது எடுக்கலாம் வாங்க.
ம், நான் தான் இங்க உட்காந்துருந்தேன்.
ஓகே,
ம் சரி இப்படி வா, அவன் வா.
அம்மா நான் இங்க அம்மா நான் இங்க தான் உட்காந்துருந்தேன் ஃபர்ஸ்ட்.
பின்னாடி போய்க்கோ, பின்னாடி தள்ளிக்கோ.
ம் அடுத்தது வந்து இது என்ன ஞாபகம் இருக்கா?
ஆ ஊதுபத்தி ரெட் ஃபோர்ட்ல போய் வாங்கணும் இல்லம்மா.
ஊதுபத்தி. ரெட் ஃபோர்ட்டுக்குள்ள வந்து அந்த மியூசியம் மாதிரி இருந்துச்சு.
ஒரு மியூசியம் இருக்குது,
அங்கே நிறைய ஸ்டாச்சூஸ் எல்லாமே இருந்தது. அங்கே வந்து இந்த அகர்பத்திகள் வாங்கினோம். என்னது
சரியான வாசனையா இருந்தது.
சரியான வாசனை.
சூப்பர் மணமா செம்மையா இருந்தது. அங்கே உள்ள போகும்போதே இதோட மனம் நல்லா இருந்தது. சரி இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு தான் வாங்கிட்டு வந்தோம். இதுவும் உங்களுக்கு வேணுமா தான்?
தாகம்
இந்தாங்க.
வா, உட்காரு வா.
அந்த நூலெல்லாம் ஒட்டுது.
ம்
இதுவும் நம்ம ரெட் ஃபோர்ட்ல தான் வாங்கினது.
அச்சு ஓடுது. ஆமா
ரெட் ஃபோர்ட்ல தான் வாங்கினது.
அச்சுவோடது. அச்சு இது என்ன அச்சு ஆக்சுவலாக வாங்கின இது?
ரெண்டு பேனாமா,
பெண்ணு
அம்மா, அது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கனால அவ பார்த்து வாங்கிக்கிறாமா.
ம்
ரெண்டு பேனா,
ம்
ஆனா இது வந்து இங்கு பேனா.
ரெண்டு கேட்.
அம்மா எனக்கு ஒரு எடுத்துக்கிட்டுமாமா நானு.
ம்
முடியாது, எனக்கு தான்.
ம் ஆ இந்த
எனக்கு
எனக்கு ஒரு பேனாமா.
ஏன் இந்த உனக்கு தான் வச்சுக்கோ. ஆ அவளுக்கு தான்.
ஆ
எல்லாம் உனக்கே தானா?
சரி.
எனக்கு தான் வேணும்.
ம்
ம்
ரெண்டுமே எனக்கு தான். எனக்கு எனக்கு ஒண்ணு எங்க
அடுத்தது என்ன வாங்கணும் அப்படின்னா
கம்மல்.
கம்மல் எல்லாமே வாங்கினோம். இது வந்து அந்த டெல்லி ஹேட்ல வாங்கினது தான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது ஏன் இது வாங்கினேன் அப்படின்னா ஆல்ரெடி இவங்க அப்பா வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு கம்மல் வாங்கி கொடுத்துருந்தாங்க. அது ரொம்ப சூப்பராக ரொம்ப நாளாக போட்டுட்டு இருந்தேன்.
எல்லாம்
அதோட ஞாபகார்த்தமாக தான் இது வாங்கினேன். அது இப்போ வந்து இல்லை, அதனால் இது வாங்கினோம்.
ம்
இந்த திங்ஸ் இது இல்லை, இது இல்லை, இது இது எல்லாமே வந்து இந்த கம்மலுங்க எல்லாமே வந்து முப்பது ரூபா. இந்த கம்மல், இந்த பின்னு, அப்புறம் இந்த பின்னு.
இதெல்லாம் ரெண்டு வாங்கிக்கிறீங்க.
ஆ ஆமாம், அது ரெண்டு இருக்கட்டும் தான். நீங்கள் தான் அக்கா தங்கச்சிங்க பொழுது அன்னைக்கு சண்டையாச்சு. இது எல்லாமே வந்து முப்பது ரூபா.
ம் சண்டை.
இது வந்து முந்நூறுரூவா. இது வேற.
அப்பா இருபது
ஆமாம், இது வந்து நம்ம எங்கே வாங்கினா அந்த தில்லி ஹாட்டில் வாங்கினது. ஹேட்டு தில்லி ஹேட்டில். இந்த கிளிப் எல்லாமே வந்து பார்க்கறதுக்கு Varietya
கிளிப்பு.
செமையா இருக்குது.
சூப்பராக இருக்குது. பட் இது வந்து முப்பது ரூபா தான். ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த கிளிப்பு.
ம் ஆமா,
இதை விட இது வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, நல்லா அழகாகவும் இருந்துச்சு.
இதெல்லாம் டிசைனா ஏதோ ஒரு நம்ம தலைக்காக குளிச்சோம்னா ஒரு சைடு அப்படி வச்சுக்கலாம், நல்லா இருக்கும்.
ம்
ஆமா.
ஆமாம், அழகா இருக்கும். இது வந்து ரொம்ப Varietya இருந்தது, பார்த்தது நல்லா இருந்தனால நாங்கள் இதுவும் வந்து
ம்
அம்மா எக்குமா இது இப்படியா
வாங்கிட்டோம்.
அப்படி இல்லைடா, இது இப்படி, இதை இங்கே பாரு, இப்படி பண்ணோன்னா இதை அப்படியே அழகாக வச்சுக்கலாம்.
இருக்கா?
ம் சூப்பராக இருக்குல்ல?
ம், நல்லா இருக்குதுமா. இது எல்லாமே வந்து முப்பது ரூபா.
ம் இது வந்து சரோஜினி மார்க்கெட்டில் வாங்கினது ஐம்பது ரூபா. இதோட ரேட்டு எவ்வளோ சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து எவ்வளோ சொன்னாங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா சொன்னாங்க இந்த அந்த சரோஜினி மார்க்கெட்டில். புவனாவுக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சரி வாங்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா நூற்றம்பது ரூபான்னாங்க. இங்கே பார், ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் கூட, இல்லாட்டி
ஆ குடு.
ஆ, அவங்களும் கொடுத்துட்டாங்க.
வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னதும் நம்ம லினு தான் ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் கூட, இல்லாட்டி வேண்டாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டோம்.
அம்மா, அங்க அத்தனை இதுக்கும் எடுத்து போட்டாங்க.
இந்தாப்பா நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆமாம்.
அப்படியே கை நிறைய எடுத்து போட்டாங்கன்னா அந்த நெயில் பாலிஷ்
ம் அதுக்கப்புறம் நெயில் பாலிஷு. இது வந்து ரெண்டு வாட்ச் வாங்கினோம். இந்த வாட்ச் ஒன்று வந்து ஐம்பது ரூபா, ரெண்டு வாட்ச் நூறுரூவா.
ம்.
ஓகேவா?
ஆஹா, இல்ல, அது ஒண்ணு நூறு ரூபா.
ஒன்று நூறுரூவாயா?
ஆமா.
ஆ, ஒன்று நூறுரூவா. இந்த வாட்சில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இந்த வாட்சில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இப்படி
இது யாருக்குன்னு தெரியுமா? காசின் குட்டிக்கு.
ஆமா, இது எப்படி திறக்கிறதுமா?
சுத்து.
திறக்க முடியாது, இது திறக்க முடியாது.
திறக்கலாம். ம், கொடுங்க, நான் திறந்து காமிக்கிறேன்.
இந்த வாட்ச் வந்து ஓப்பன் பண்ண முடியும். பாருங்க, இப்படி தான் ஓப்பன் பண்ணணும். இதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இதில் வந்து டைமிங் எல்லாமே தெரியும்.
அவ்வளவுதான். டைம் கரெக்ட் தெரியும்.
இது இல்லாமல் தெரியுதுடா, அது இல்லாமல் லைட்டு எரியும்.
எங்கம்மா?
ஒரு வாட்ச் இரநூறுவா சொன்னாங்க. நூறுரூவாய்க்கு ரெண்டு வாட்ச் தர மாதிரி இருந்தால் கூட, இல்லாட்டி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்ததும் அவங்க சரி அப்படின்னு சொல்லி ரெண்டு வாட்ச் கொடுத்துட்டாங்க. அச்சு வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டா. ரொம்ப நல்ல விஷயம்.
இங்க குடுமா.
ஏன்னா அவ வந்து அதிசயமாக வேண்டான்னு சொல்லியிருக்கிறா.
நெக்ஸ்ட் இது
அடுத்தது வந்து இந்த
ம்
எங்கம்மா?
சிமினி பாருங்க.
இந்த இந்த குங்கும சிமிழ் மாதிரி இருக்குது. இதில் வந்து நம்ம ஏதாவது போடுறதுனாலும் போட்டு வச்சுக்கலாம். இது இதில் வந்து மூணு அடுக்காக இருக்குது. இந்த மூணு அடுக்குமே சேர்த்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தோன்னா நூறுரூவா. இது ஒன்று இருக்குது,
மூணாயிரம்.
இதுக்குள்ளே இது ஒன்று இருக்குது, இதுக்குள்ளே வந்து இது ஒன்று இருக்குது. இது மூணுமே சேர்த்து நூறுரூவான்னது நல்லா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
நூறு ரூபா. ஆமா. ம்.
இதுவும் வந்து ராஜ்கட்டில் தான் வாங்கினோம்.
இதை விட பெருசா இருந்துச்சு.
அப்புறம் இந்த கண்ணாடி ஒன்று வாங்கினோம். இந்த கண்ணாடி வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தோன்னா ஒன்று ஐம்பது ரூபா, ரெண்டு நூறுரூவாயா இருந்தது.
ஆனா இது போய் நம்ம ரெட் ஃபோர்ட்ல கட்டுறது இதோட சின்னதா இருந்ததுமா. அது ஒண்ணு நூறு ரூபான்னு சொல்றாங்கண்ணா.
ஆ
ஆமாம், இது பார்க்கறதுக்கு முகம் வந்து நல்லா அழகா அந்த ரவுண்டு ஃபேஸில் அப்படியே நல்லா தெரியுது.
ஆமா, ரெட் ஃபோர்ட்ல நம்ம ஏதாவது டிராவல் ஏதாவது பண்ணா எது வச்சுக்கலாம், பிரச்சனை இல்ல.
ஆமா,
ஆ ஆமாம், அவங்க ஆல்ரெடி அந்த பக்கத்தில் இருந்தவங்க இந்த மாதிரி தான் வச்சுட்டு இருந்தாங்க. ஆமாம், தலை சீவுறதுக்கு இந்த மாதிரி தான் வச்சுட்டு இருந்தாங்க.
அப்படியா?
நான் இந்த மாதிரி எடுக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இப்போ ஆசை நிறைவேறிடுச்சு. இந்தா பத்திரமா வை.
சோ பெரிய.
அடுத்தது அடுத்த செட் என்னன்னா நெயில் பாலிஷ் எல்லாம் வாங்கினோம். இதெல்லாம் நம்ம லினு வாங்கி கொடுத்தது அச்சுவுக்கு. நீ இந்த நெயில் பாலிஷ்லாம் அடி அப்படின்னு. ஒரு நெயில் பாலிஷ் எவ்வளோன்னா இருபது ரூபா.
இருபது ரூபா.
லினு பாட்டுக்கு எடுத்துக்கிட்டே இருக்கா. அங்கிள் வேண்டாம் வேண்டாம்னா நீ இதெல்லாம் அடி, அழகா இருக்கும் அழகா இருக்கும்னு சொல்லி இதெல்லாம் எடுத்து கொடுத்துட்டாங்க.
எத்தனை? ஒன்று ரெண்டு மூணு மூணு நாலு அஞ்சு.
அஞ்சு. அப்புறம் இதுவும் வந்து வளையல் வாங்கினோம். இது வந்து ஒரு வளையல் இரநூறுவா.
இது சரோஜினி மார்க்கெட்ல வாங்கணும்.
ம் ஒன்று இரநூறுவா. ஒன்று ஒரு ஒரு செட்டு வளையல் எங்கள் அக்கா வந்தாங்கன்னு கொடுத்துட்டேன். அப்புறம் இது இது இதெல்லாமே பார்த்தாச்சா.
ம்
அதுக்கடுத்து இந்த பென் வந்து பார்த்தோம் அப்படின்னா Varietya இருக்குல்ல, இது பார்க்கறதுக்கே பென் மாதிரியே இருக்கு இல்லை அப்படின்ற மாதிரி இருக்குது. பட் இது வந்து பென் தான், Varietya இருந்தனால தரண்டா உங்களுக்கு தான் வாங்கியிருக்குது.
மா எனக்கு ஒரு பெண்ணா தாமா. எனக்கு இந்த பெண்ணு
ம் இது ராஜ்கட்ல தானே வாங்கணுமா?
ம் ஆ அது ரா இது ராஜ்கட்டில் வாங்கினது. ஒரு மூணு பென் நூறுரூவா அப்படின்னாங்க. அதனால மூணு பென் நூறுரூவா வாங்கிட்டு இந்த ரெண்டு பென் வந்து ஐம்பது ரூபா. அதனால இது தனியாக வாங்கிட்டோம்.
ம் அடுத்து வந்து நெக்லஸ்.
இந்த நெக்லஸ் வந்து முப்பது ரூபா. ஆஹா முப்பது ரூபாய் இது எங்கடா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
அம்மா நீ ரெண்டு அள்ளி போட்டிருக்கலாம்லம்மா.
ஆமா
அடிச்சுட்டு பாரு ஒரு ஜாக் பாட்டு.
ஏ ஆமா, இதெல்லாம் முப்பது ரூபாய்க்கு கிடைக்கவே கிடைக்காது.
ஆமா, காந்திபுரத்துல இதெல்லாம் நூறுரூவான்னு வச்சு விற்பான்.
இது பாடு.
இதுவும் வந்து முப்பது ரூபா. அதனால இதுவும் பார்க்கறதுக்கு அழகா இருந்தனால அதுவும் வாங்கிட்டோம்.
ம்
இது எங்க வாங்கினோம் அப்படின்னா நம்ம அந்த ரெட் ஃபோர்ட்ல வாங்கினது.
ம்
இது வந்து அவருக்கு பிடிச்சிருக்கு, இது வந்து சோடா ஓப்பனர் அப்படின்னு சொல்லிட்டு Varietya இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் தான் வாங்கினாரு.
வாங்கினா அப்பா சோடா எடுத்துருவாரு.
ம் சோடா ம் சோடா
ஆனா நம்ம அங்க போய் குடிச்சப்ப
சோடா மேன்.
பாடி சோடா.
நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
அம்மா ஆமா,
செம.
சோடாலாம் சூப்பரா இருந்தது.
நாங்க வந்து ராஜ்கட்ல சோடா குடிச்சோம். வீட்டுல வந்து எப்
ராஜ்காட்ல இல்ல, குத்தனார்ல.
ராஜ்கட்லடா நாங்க எல்லா இடத்துலயும் சோடா குடிச்சதுல
ராஜ்கட்லயே குடிச்சோம் அவன் எல்லாம்.
ஆமா,
அதாவது இருங்க, அதாவது அந்த தூக்கத்துக்கு வந்து அந்த சோடா குடிச்சதா தன செடியா நடக்கிற மாதிரி இருக்கு, இல்லைன்னா எங்க போய் விழுகிற மாதிரியே இருக்குது.
எங்கன்னா எல்லா இடத்துலயும் மசாலா சோடா, இந்த ரெட் ஃபோ ரெட் ஃபோர்ட்ல எல்லாம் வந்து மசாலா போட்டாங்க. எனக்கு அது ஒரு மாதிரி பிடிக்காத மாதிரி இருந்துச்சு. இன்னொரு இடத்துல இந்த ஹிமாலயன் சால்ட்டை போட்டு, அதாண்டா அந்த குதுப்பினார்ல
வேலூர் சி, ரெ- வேலூர் சொல்ற மாதிரி ரெட் ஃபோர்ட்ல.
இல்ல குதுப்பினார்ல அந்த வளையல் கொண்டா, அந்த வளையல் கொண்டா, அந்த வளையல் கொண்டா, அந்த வளையல் எடு. ம் அதை விடு, அதை விடு.
எல்லாத்தையும் எடுத்து வைக்கலாம்.
ம்
அப்புறம் அந்த ராஜ்கட்ல தான் வந்து வீட்டிலேயே வெறும் சால்ட்டு, வெறும் லெமன், வெறும் சோடா மட்டும் போட்டு குடிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி செம்மையா இருந்துச்சு.
சூப்பரா இருந்தது.
அதை அதை வீட்டில் குடிச்ச மாதிரியே இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த எனர்ஜியோட அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
ஆமா. ம்
அப்புறம் இது எங்கே வாங்கினோம் அப்படின்னா ரெட் ஃபோர்ட்டில் வாங்கினேன். ரெட் ஃபோர்ட்டில் வந்து இது ஒரு ஒரு செட்டு வந்து இரநூறுவான்னு சொன்னான். அதனால் சரின்னு சொல்லி ரெண்டு செட்டு பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது அப்படின்னு
சூப்பரா இருக்குமா.
ம்
சொல்லி நான் வாங்கிட்டேன். இருக்கிறதுலே ரொம்ப காஸ்ட்லியானது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இந்த பாசி தான், இந்த கல் பாசி தான். இது வந்து ஒரு பாசி இரநூத்தி ஐம்பது ரூபா. இது மாதிரி நான் வந்து நாலு வாங்கினேன். நான் ஒரு ரெட் கலர் ஆல்ரெடி போட்டிருந்தேன்ல, அது ஒன்று, இது ஒன்று, அப்புறம் இந்த கலர் ஒன்று, அப்புறம் இன்னொன்று போட்டிருந்ததை அம்மு வந்து பிச்சுட்டா.
ம் பிச்சுட்டா, ஒரே பிச்சு பிச்சுட்டா.
அதுக்கப்புறம் முத்து பாசின்னு சொல்லி முத்து பாசி மாதிரி ஒன்று வாங்கியிருந்தோம், போனா கழுத்தில் போட்டிருக்கா. அந்த ஒரிஜினல் முத்துன்னு தீயெல்லாம் பற்ற வச்சு காட்டினாங்க.
காட்டுனாங்க. ஆமா ஆமா.
அந்த ஒரு ரெண்டு பாசியுமே சேர்த்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா.
மூ மூணாயிரம் ரூபா.
ம் அதான் மூணாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்
ம்
ஏய் எறும்பு கால்ல
ஆயிடுச்சு.
ம்
கட்.
எறும்பு
ம் ஓகே, அடுத்தது
ஆ ஓகே. அடுத்தது வந்து மெயினா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது, எனக்கு அவர் வாங்கி கொடுத்தது என்ன அப்படின்னா டன்டடான் பிள்ளையாரு.
கிரானைட்ல
பிள்ளையாரை பார்த்ததும் ரொம்ப அழகா இருந்தனால நான் வந்து ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு வந்து சொன்னேன்.
கிரானைட்ல மார்பிள்ல.
சரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது எங்க ரெட் ஃபோர்ட்ல வாங்கினோம்.
ம் ஆமாம்மா.
ரெட் ஃபோர்ட் ஞாபகார்த்தமா இருக்கட்டும். என்ன நம்ம இந்த பாசி வளையல் இதெல்லாம் கூட நம்ம கீ உடஞ்சி கீழே போனாலும் விநாயகர் வந்து அந்த ரெட் ஃபோர்ட் ஞாபகார்த்தமாக அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் அதை வந்து அப்படியே வாங்கினேன்.
ம்
எனக்கு ரொம்ப பிடிச்சது. ரொம்ப அழகாக இருந்தாங்க விநாயகர், கண்ணெல்லாம் வச்சு.
அது மார்பிள் செஞ்சிருக்கிறாங்க இது.
ம் அடுத்து ராஜ்கட்டில் வாங்கின வண்டிங்க தான் இது. இது வந்து பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருந்தது.
ம்
இது எல்லாமே வந்து அவர் என்ன சொன்னதுன்னா ஒரே கம்பியில் வந்து நாங்கள் செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
செஞ்சது. ஆமா.
அப்புறம் இது வந்து நல்லா புல்லட் மாதிரியே சூப்பராக இருக்குல்ல, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது.
ம் இது வந்து சைக்கிள்.
அதுக்கு அடுத்தது இது வந்து சைக்கிளு, இது வந்து ரிக்ஷா.
ம் ரிக்ஷா மாதிரி. ஆ
ரிக்ஷா வந்து ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கு அடுத்ததா அது அப்படி இல்லை, இப்படி தான் இருக்கும்.
இப்படிதான் இருக்கும்.
ம் இது வந்து பெரிய சைக்கிள் மாதிரி ஒன்று.
ம் பெரிய சைக்கிள்.
இத
ம்
ம்
பார்த்தா ப- ப-
கூடையெல்லாம் இருக்குது.
ம்
அக்கா ஸ்கூல்ல இருந்து ஒரு சைக்கிள் தந்தாங்க தெரியுமா? அதான் அந்த மாதிரி தான் இருக்குது.
அந்த மாதிரி அந்த ஞாபகம் வந்துருச்சு. இப்போ நாங்கள் வாங்கினது ஒன்று ரெண்டு இந்த மூணு தான் வாங்கினோம். அவர் மூணு வாங்கியிருக்கீங்க, உங்களுக்கு நாலு குழந்தைங்க இருக்குல்ல, இது குட்டிக்கு ப்ரெசன்ட் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி இது வந்து ஒன்று கிஃப்டாக கொடுத்தாங்க.
ம்
எனக்கு ரொம்ப பிடிச்சிது.
ஆ- அந்த பாக்ஸ்ல போட்டு தந்தாங்க அதெல்லாம்.
இது எல்லாமே வந்து இந்த மாதிரி பாக்ஸில் அழகாக போட்டு கொடுத்தனால இது எல்லாமே அப்படியே இருந்தது.
இது அம்முக்கு.
அப்படியே சே சேஃப்டியா இருக்குது.
நம்ம ஷோகேஸ்ல எல்லாம் வச்சோம், ம் கவர்ல எல்லாம் போட்டு கொடுத்துரு.
நம்ம பேக்ல வச்சிருந்தாலும் அது மடங்கி இருக்கும்.
இந்த மாதிரி கவர்ல போட்டு என்ன நீங்க எடுத்துட்டு போய் என்னமோ பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி கொடுக்காம நல்லா அழகா பாக்ஸ்ல போட்டு கவர் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அது ரொம்பவே பிடிச்சது. ஏன்னா அவங்க செஞ்ச ஒர்க்கு மேல மரியாதை இருக்கிறனால நம்ம செஞ்சது எவ்வளவு நாள் ஆனாலும் கெட்டு போயிடக்கூடாது, அதை வந்து பத்திரமா வச்சுக்கணும் அப்படின்னு பாக்ஸ்ல பேக் பண்ணி கொடுத்தது ரொம்ப பிடிச்சது. இது இத்தனையும் மூணுமே வாங்கினோம். மூணுமே சேர்த்து நானூத்தி ஐம்பது ரூபா தான் வந்தது. அந்த நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கே அவரு நூறு ரூபாய்க்கு கிட்ட அந்த சின்ன சைக்கிள் வந்து கிஃப்டா கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ம்
வாங்கினதுல ரொம்ப திருப்தியா இருந்தது இந்த சைக்கிள் மட்டும்தான். அதுவும் இல்லாம ஒரே கம்பியில செஞ்சதா ரொம்ப நல்லா இருந்தது.
ஆமா
அதுக்கு அடுத்தது என்ன வாங்கணும் அப்படின்னா இந்த இது இதுக்குள்ள போட்டு வச்சு. அடுத்தது விளையாட்டு சாமானை வாங்கணும். இந்த கன்னு, இந்த ஸ்பின்னரு, அப்புறம் இந்த வெஜிடபிள் கட்டரு, இது எல்லாமே இங்க எத்தனை தான் இந்த மாதிரி விளையாட்டு சாமானை வாங்கினாலும் அங்க போய் எங்களுக்கு வேணும்னே நின்று இந்த மூணு சேர்த்து வாங்கியிருக்கிறா. இதெல்லாம் எதுக்கு வாங்கணும், இங்கேயே இருக்கிறது தானே, ஏன் அங்கிருந்து வாங்குனீங்க அப்படின்னா, இப்போ ஒரு கம்மல் போடும்போது அழகா இருக்கு, இது எங்க வாங்கினதுன்னு கேட்டோன்னா நாங்க ராஜ்கட்ல வாங்கினோம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கலாம்ல. அந்த ஒரு இதுதான், அந்த ஒரு
ஆமா ஆமா.
இது இது வந்து நம்ம வந்து எங்க வாங்கினோம்?
ஞாபகத்துக்கு வேண்டிதான் வாங்கினது.
ரெட் ஃபோர்ட்ல வாங்கினோம். இது ரெண்டு வந்து ராஜ்கட்ல வாங்கினோம்.
ஆ ரெட் ஃபோர்ட். ஆ சரி, ராஜ்கட்டில் ரெண்டு, ரெட் ஃபோர்ட்டில் ஒன்று, எப்படியோ எல்லா இடத்துலையும் வாங்கியிருக்கிறா.
அது ராஜ்.
எப்படியும் எனக்கும் ஒரு ஆயிரம் ரூபாய் கிட்ட இதுலேயே செலவாகி போச்சு. சரி பரவாயில்ல, இனி இவ்வளோ தூரம் வந்துட்டு அவங்களுக்கு எதுவும் வாங்கி கொடுக்கலன்னா அது வேற கொஞ்சம் கஷ்டமாயிரும்ல அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு இது இந்த வீடியோவில் பார்த்துட்டு என்னென்ன பிடிச்சிருக்கு, நாங்கள் டெல்லியிலேருந்து வாங்கிட்டு வந்தது என்னென்ன பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நான் போகிறேன். இவங்க என்னமோ பண்ணிட்டு
சரிம்மா, எடுத்து வச்சுட்டு வந்துடுறேன்.
எடுத்து வச்சிருட்டா. டேய் டேய் எடுத்து வச்சிடா, டேய் எடுத்து வச்சிடா.
எடுத்து வச்சுமா.
முடியாது முடியாது முடியாது.
ஐயோ, நான்.